இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கோயிலுக்கு போக போறோம். தஞ்சாவூர்ல திருவையாறுன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கதான் இந்த ஐயாரப்பன் கோயில் இருக்கு. எந்த கோயிலுக்கு போனாலும் சாமியை சுத்தி வருவோம்ல. ஆனா இங்க மூலவர் சன்னதியை சுத்தவே கூடாது. ஸ்ட்ரிக்டா தடை பண்ணியிருக்காங்க. ஏன் தெரியுமா? இங்க ஐயாரப்பன் சுயம்புவா இருக்காரு. அவரோட ஜடாமுடி, அதாவது முடி கருவறைக்கு பின்னால பூமிக்கு அடியில பறந்து விரிஞ்சு கிடக்காம். தெரியாம கூட நம்ம கால் அதுல பற்றக்கூடாதுன்னு தான் இந்த கட்டுப்பாடு. ஆச்சரியமா இருக்குல்ல? அதோட இங்க இன்னொரு விசேஷம். பொதுவா ஆஞ்சநேயருக்குத்தான் வடைமாலை சாத்துவாங்க. ஆனா இங்க ஆட்கொண்டேஸ்வரர்னு ஒரு சிவன் இருக்காரு. அவருக்கு போய் வடைமாலை சாத்துறாங்க. சில சமயம் லட்சம் வடைகளை கூட மாலையா போட்டு வழிபடுறாங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற தட்சிணாமூர்த்தி ரொம்ப ஸ்பெஷல். அவர் காலுக்கு அடியில முயலகன் இருக்க மாட்டான். அதுக்கு பதிலா ஒரு ஆமை இருக்கும். மகாவிஷ்ணுவே இங்க வந்து இவரை வழிபட்டிருக்காரு. அதனால இவருக்கு ஹரியூர் சிவயோக தட்சிணாமூர்த்தின்னு ஒரு ஸ்பெஷல் பேரு. இங்க இருக்கிற அம்மன் பேரு அறம் வளர்த்த நாயகி. இது ஒரு தர்ம சக்தி பீடம். அப்புறம் நம்ம அப்பர் பெருமான் இருக்கார்ல, அவருக்கு கைலாய தரிசனம் கிடைச்சதே இங்கே தான். அவர் எங்கேயோ கைலாயத்துல மானசரோவர்ல மூழ்கி நேரா இங்க கோயில் குளத்துல வந்து எழுந்தாராம். உடனே சிவன் அவருக்கு கைலாய காட்சியையே இங்கேயே காட்டியிருக்காரு. அந்த குளம் பேரு சூரிய புஷ்கரணி. இன்னும் நிறைய சொல்லலாம்.